இன்றைக்கி டியூஸ்டே. திருப்போரூரில் இருக்க கந்தசாமி முருகர் கோவிலுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி போயிருந்தோம். இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த முருகர் கோயிலை நான் சுற்றி காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இது கோவிலோட தெப்ப குளம், நல்ல பெரிய குளம். இந்த கோயிலுக்கு இதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக வர்றது. நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் நடுப்பழனியில் இருக்க முருகர் கோவிலோட vlog upload பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் மேலே கார்ட்ஸ்லேயும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். கோவில் போகிறதுக்கு முன்னாடி குளத்துல காலை நனைச்சிட்டு போயிருந்தோம். என் வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்க, என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நானும் என் சிஸ்டரும் டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்னு. ஸோ எங்கள் அப்பா என் கையை நல்லா டைட்டாக பிடிச்சிட்ருக்காரு. எங்களை மாதிரியே யாராவது டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. என்னோடய vlogs பார்க்குறவங்களுக்கு தெரியும், மோஸ்ட்லி நான் vlog போட்டேன்னா ஒன்றாவது டெம்பிள் vlog-ஆக இருக்கும், இல்லாட்டி நாங்கள் வெளியில் எங்கேயாவது போய் சாப்பிட்டதாக இருக்கும். இந்த மாதிரி temple vlogs எல்லாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் விளக்கு ஏற்றிட்டுருக்காங்க அம்மாவும் என் சிஸ்டரும். இன்றைக்கி எந்த ஸ்பெஷல் டேவும் கிடையாது, ஒரு ரெகுலரான டியூஸ்டே தான். அதனால் கோவிலில் ரொம்ப பெருசாக கூட்டம் எல்லாம் இல்லை. நாங்கள் ரொம்ப சீக்கிரமே சாமி பார்த்துட்டோம். இங்கே கோவில் உள்ளே இருக்க எல்லா தூண்லையும் இதே பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பின்னாடி ஆக்சுவலாக ஏதாவது கதை இருக்கும்னு நினைக்கிறேன், பட் எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது இதுக்கான ரீசன் தெரியும்னா எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு இருக்குது. வித்தின் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே நாங்கள் சாமி பார்த்துட்டோம். வெளியில் உற்சவர் இருக்கார், அவருக்கு தான் அர்ச்சனையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இங்கே உள்ள கருவறையில் லைட்டெல்லாம் பெருசாக எதுவுமே இல்லை. சாமியோட முகம் கூட அவ்வளோவா தெரியல. ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். இந்த கோவிலில் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க போல். நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியில் வரும்போது நல்லாவே மழை பெஞ்சிட்டு இருந்தது. நாங்கள் கொஞ்சம் நேரம் அங்கேயே ஓரமாக நின்றுட்டு வெளியில் வந்தாச்சு. இந்த vlogல பெருசாக எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லைனாலும் ஜஸ்ட் கோயிலை சும்மா சுற்றி காமிச்சிருக்கேன். I hope உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன் அண்ட் அரவுண்ட் திருப்போரூர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே பழைய கோவில், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸும் கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.